ஓம் ஆதி சக்தியே போற்றி போற்றி. சக்தி என்பதே ஓர் இயங்கும் ஆற்றலாகும். ஆதி என்பதோ அனைத்திற்கும் முதன்மையான இயங்கு நிலை என்பதாகும். ஆதிசக்தி என்பது முதன்மை இயங்கு நிலை என்றே பொருள்படும். ஆதிசக்தியின் ஒடுக்கம் என்பது நிகழ்ந்ததா, நிகழ்கின்றதா, நிகழ்ந்துள்ளதா? இவ்வினாவிற்கு விடை அறிந்தால் வினாக்கள் மறைந்துவிடும். எந்த ஒரு நிகழ்விற்கும் துவக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. ஒரு நிகழ்விலிருந்து மற்றொரு நிகழ்விற்கு உருவாகும் மாற்றமே துவக்கமாகவும் முடிவாகவும் கருதப்படுகின்றது. ஆதி அந்தமற்ற ஜோதி ரூபன் தனது இயக்கமற்ற தன்மையில் அனைத்து நிலைகளிலும் ஓர் துவக்கமாகவும் ஓர் முடிவாகவும் இயங்கிக் கொண்டிருப்பார் என்பதே சத்தியமாகும். ஏதேனும் ஒரு பகுதியில் துவங்கினால் அதனை துவக்கம் என்றே அறியலாம். எங்கும் நிறைந்த ஈசன் எங்குமே நிலைத்து சீரான இயக்கம் நல்கினால் ஏது துவக்கம், ஏது முடிவு? மனிதனின் சிற்றறிவு உணர்வதற்காகவே பல்வேறு இறை இயக்கங்கள் துவக்கமாகவும் முடிவாகவும் உருக்கொண்டு உணர்த்தப்பட்டன. மனிதனின் வாழ்வு என்பது பெருத்த இப்புவியினில் ஒரு துளியாகும். புவியின் வாழ்வு என்பது பெருத்து நிற்கும் சூரிய இயக்கத்தினில் ஒரு துளியாகும். சூரியனின் வாழ்வோ பிரபஞ்சத்தின் ஒரு துளியாகும். எனில் எதனில் துவங்கி எதனில் நிறைவடையும் சக்தியின் இயக்கம்? ஆதிசக்தியாகிய எமது ஒடுக்கம் என்பது இத்தருணம் ஆதி அருணாச்சல சன்னதியில் நிகழ்கின்றது எனில் அறிவது யாது? மானுடர்களின் சிற்றறிவும் சிறு இயக்கமும் உணரும் வண்ணம் எடுத்துரைக்கின்றேன். இப்பிரபஞ்சத்தில் சில பல நிகழ்வுகள் ஒன்றன் விளைவாய் ஒன்றென உருவாகும். உருவாகும் நிகழ்வு விரியும், பின்னர் உருவாக உள்ள மற்றொரு நிகழ்வினுள் ஒடுங்கி மறையும். இத்தருணமும் எமது சக்தி நிலைகள் யாவும் ஒன்றினுள் ஒன்று ஒடுங்கும் நிகழ்வு நிகழ்ந்து கொண்டுள்ளது. புவியினில் வாழ்கின்ற காலம் வரை மனிதர்களின் அறிவு சிறு புரிதலையே கொண்டிருக்கும். உடல் துறந்து சென்றால் சிற்றறிவு பேரறிவாகும். விண்ணுலகத்தைக் கடந்தால் பேரறிவென்பது பிரபஞ்ச அறிவாக மாறிவிடும். பிரபஞ்ச அறிவினுள் சிற்றறிவும் அடங்கும், பேரறிவும் அடங்கும். மனிதர்கள் சிற்றறிவினில் இயங்கினால் மற்றவை புரிபடாது. பேரறிவினுள் உட்சென்றால் சிற்றறிவு புலப்படும். பிரபஞ்ச அறிவினை ஏற்றால் அனைத்தும் புரிபடும். இத்தருணம் யாம் மானுட உயிர்களை ஈர்த்து பேரறிவு புகட்ட முனைகின்றோம். ஏற்புடையவர்கள் யாவரும் விரைந்து பிரபஞ்ச அறிவினையும் ஏற்பர். அதுகாறும் உணர்வுகளின் தன்மை விரிவடையவே காத்திருக்க வேண்டும். யாம் விரிதல் ஒடுங்குதல் எனும் நிகழ்வுகளை காலத்தின் துணை கொண்டு ஏற்கின்றோம். எனினும் ஒவ்வொரு ஒடுக்கமும் விரிதலின் மூலம் துவங்கும். ஒவ்வொரு விரிதலும் ஒடுங்குதலின் மூலம் சிறக்கும். இத்தன்மை ஒன்றே உணரப்படல் வேண்டும். ஆதி சிவனுள் ஒடுங்கிய யாம் சிவனாகவே வெளித்தோன்றி மீண்டும் விரிந்து இயங்குவோம். இத்தருணம் எமது அசைவுகள் யாவும் மூலம் நோக்கி ஒடுங்கி வருகின்றன. வெட்ட வெளியில் துவங்கியே ஒடுங்கி வரும் யாம் மானுட மூளையினுள் ஒடுங்கிய பின்னர் மீண்டும் வெட்ட வெளியில் துவங்கி விரிவோம். மனிதர்கள் எமது ஒடுக்கத்தை அறிந்து கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ இயல்கின்றது எனில் பிரபஞ்ச பேரறிவினை ஏற்கும் தகுதி படைத்திட்டனர் என்றே பொருள்படும். மனிதர்களே, தெளிவாய் ஒன்றினை ஏற்றிடுங்கள். ஆதி சக்தி ஒடுங்குகின்றார் எனில் இனி நமது வாழ்வில் பற்றுகள் குறையும், அகமானது இறைவனை நாடும் என்கின்ற சத்தியங்களை மாத்திரமே உணருங்கள். பிரபஞ்ச பேரறிவினை உணர்ந்தவர்கள் எமது ஒடுக்கத்தை உணர்ந்து செயலாக்கம் புரியட்டும். ஏனையோர் ஒன்றிணைந்து எமது ஒடுக்க இயக்கத்திற்கும் ஆதி சிவனின் விரிந்த இயக்கத்திற்கும் பூரணமாய் உணர்ந்து அடிபணிந்து சரணாகத நிலையுடன் பணியேற்றிடுங்கள்.
அகத்தியரை தொழுது பின் சென்றால் பிரபஞ்ச பேரறிவினை பெற்றிடலாம். நிலை மாற்றம் என்பது ஆழ்கடலினின்று கரை சேர்வது போன்று தோன்றும். கரை சேர்ந்த பின்னரே நிலத்தின் அழகும் தன்மையும் புரிபடும். நிலம் கடந்து நீர் கடந்தால் காற்று அரவணைக்கும். காற்றே வெப்பத்தை பெருக்கி குளிர்ச்சியினையும் அருளிவிடும். இயக்கத்தை பூரணமாய் உணர முற்படாது நீரோட்டமாய் இயங்கினால் கடலினை அடைந்து கரை சேர்ந்திடலாம். இனி எமது இயக்கம் மாறுபடும், காலமும் மாறுபடும். காலபைரவரே உணர்த்தி அருளிடுவார். பணிவோடும் சரணாகத நிலையோடும் எழுச்சி கொண்டு இயங்கி ஆதி சிவனாம் ஆன்மாவினை ஏற்று குளிர்ந்து இறைவனின் இல்லம் அடைந்திடுங்கள். இறை தொண்டு புரிகின்றேன் என்ற சிந்தனைதனையும் தொலைத்து விட்டால் எல்லைகளை கடக்கலாம். சிவமாகவே ஒன்று கலந்து நின்றிடவே வாழ்த்துகின்றேன். பூரண நல்லாசிகள்.